தேர்தல் ஆணையமா, தேர்தல் ஆணையமா, பாஜகவின் ஆணையமா, தேர்தல் ஆணையமா, பாஜகவின் ஆணையமா.
நீங்க அந்த ஆப்புல ஏத்தாடினா உங்களுக்கு பெரிய ஆப்பு தேர்தல் ஆணையமும் ஒன்றிய பாஜக அரசு வைக்க போறேன். வாக்காளர் அட்டை இல்லைன்னா உனக்கு ரேஷன் கார்டு கிடையாது.
என்ன அவசரம்? ஒரு மாதம், நாலு வருஷம் சும்மா இருந்தீங்க. நாலு வருஷத்துல ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்து கூட நீங்க எஸ்ஐஆர் செஞ்சிருக்கலாம். எஸ்ஐஆர் இந்த ஒரு மாதத்துக்குள்ள முடிச்சுட்டு மே மாதம் தேர்தலை சந்திக்க இருக்கிற தமிழ்நாட்டில் இது போன்ற நடவடிக்கைகள் என்பது
வாக்காளர் வந்து எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்னே கோடி பேர் ஒன்றரை கோடி பேரை நீக்கிடுவான். இதே நிலைமை நீடிச்சா ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துல மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தலன்னா
Modi அரசினுடைய பிடியில தேர்தல் ஆணையம் இருக்கு. இடி பிடிக்கு போச்சு, நீதிமன்றம் பிடிக்கு போச்சு, என்ஐஏ பிடிக்கு போச்சு. இப்ப தேர்தல் ஆணையமும் Modi அரசினுடைய பிடியில இருக்கிறது.
ஏன் பிரதமர் மோடிக்கு சேலஞ்ச் பண்ணுவா? இந்த ஃபார்ம் அவ கையில கொடுப்பா, அமித்ஷா கையில கொடுப்பா, நீ ஒழுங்கா நான் ஃபுல்லா பண்ணிட்டு வா வெளியே வான்னு சொல்லு, பிஎட் கொடுக்காம. ஏங்க அவ்வளவு பெரிய கஷ்டங்க. நான் எம்ஏபிஎல் மூணு பட்டம் வாங்கியிருக்கேன். இந்த ஃபார்மை பார்த்தா கிறுக்கு வருது, தலை சுத்துது.
அரசியல் சட்டத்திற்கு புறம்பான புறம்பான அரசியல் சட்டத்திற்கு புறம்பான புறம்பான எஸ்ஐஆரை நிறுத்தி வை, நிறுத்தி வை, நிறுத்தி வை. தேர்தல் ஆணையமே நிறுத்தி வை, நிறுத்தி வை. அரசியல் சட்டத்திற்கு புறம்பான எஸ்ஐஆரை நிறுத்தி வை, நிறுத்தி வை. தேர்தல் ஆணையமே நிறுத்தி வை. தடுத்துடு, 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 தடுத்துடு. வாக்கு திருட்டை தடுத்துடு, தடுத்துடு, தடுத்துடு. வாக்கு திருட்டை தடுத்துடு. தேர்தல் ஆணையமா, தேர்தல் ஆணையமா, பாஜகவின் ஆணையமா, தேர்தல் ஆணையமா, பாஜகவின் ஆணையமா. செயல்படாத, செயல்படாத தேர்தல் ஆணையமே, செயல்படாத, செயல்படாத பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படாதே. நிறுத்தி வை, நிறுத்தி வை. அரசியல் சட்டத்திற்கு புறம்பான எஸ்ஐஆரை நிறுத்தி வை, நிறுத்தி வை.
அன்பார்ந்த பொதுமக்களை, ஜனநாயகத்திற்கு புறம்பான எஸ்ஐஆரை நிறுத்தி வை. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, செயல்படாது, செயல்படாது. பாஜகவின் கைப்பாவையாக செயல்படாது, செயல்படாது. நிறுத்தி வை, நிறுத்தி வை. வாக்குரிமை, குடியுரிமை பறிக்கின்ற எஸ்ஐஆரை நிறுத்தி வை, நிறுத்தி வை.
வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டு இயக்கம் மதுரை மாவட்டம் சார்பாக SIR வாக்காளர் தீவிர சீர்திருத்தம் என ஒரு பன்னிரண்டு மாநிலங்களிலே அறிவித்து தேர்தல் ஆணையம் நடத்தி கொண்டிருக்கிறது. அஸ்ஸாம் தவிர பிற மாநிலங்கள் என இவர்களுடைய வழிகாட்டலிலேயே சொல்லுகிறார்கள். ஏன் அஸ்ஸாம் கிடையாது என கேட்டால், அஸ்ஸாமிலே குடியுரிமையை ஒழுங்குபடுத்திட்டு பின்னாடி தான் பண்ணுவாங்களாம். ஆனால் தேர்தல் நடக்க போகுது. அப்போ தமிழ்நாட்டில் ஏன் அமலாக்குற, மேற்கு வங்கத்தில் ஏன் அமலாக்குற என்றால் பதில் சொல்லுவது தேர்தல் ஆணையம் வாயை திறந்து பதில் சொல்லுவது கிடையாது. இதனுடைய கேள்விகளை எழுப்பினாலே பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர்கள் யார்? ஆணையர்களாக போடப்பட்டிருப்பதா அல்லது பாஜக தலைவர்களா என்கிற சந்தேகம் நாடு முழுவதும் எழும்புகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவர்கள் கொண்டு வந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த திருத்தம் இருக்கிறது, நீதிபதியை நீக்கியது. அதில் பிரதமர் இருக்கிறார், மக்களவை தலைவர் இருக்கிறார், நீதிபதி இருந்தார். இவர்கள் சார்பாக தேர்தல் ஆணையத்தை மாற்றுவதற்கு இவர்கள் கொண்டு வந்த திருத்தம் இன்றைக்கு பயன்படுகிறது. எதை கேட்டாலும் இவர்கள் சொல்லுவது ஒழுங்குபடுத்தத்தான் செய்கிறோம். ஒழுங்குபடுத்துவதற்கோ சரி செய்வதற்கோ எதிரானவர்கள் அல்ல. இதற்கு எதிராக நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் யார் புதிய வாக்காளர்கள், அந்த வயதை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்படுவது முகாம்களிலே அது வழக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இறந்து போனவர்கள் இப்பொழுதெல்லாம் டெத்து சர்டிஃபிகேட் இல்லாமல் சுடுகாட்டில் கூட எரிக்க மாட்டான், இல்லாட்டி ஆதார் கார்டு கேட்பான். ஆக எல்லா ஆவணங்களும் யார் உயிரோடு இருக்கிறா, யார் இறந்து போனால், யார் புதிய வாக்காளர்கள் என்பது அவர்கள் கையிலேயே இருக்கிறது. அதை அவர்கள் சாதாரணமாக ஒவ்வொரு வருடமும் ஒழுங்குபடுத்தலாம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் அந்த பட்டியலை சரிபார்க்கலாம். யார் இறந்து போயிருக்கிறார்கள், யார் புதிய வாக்காளர்கள், யார் வீடு மாறி இருக்கிறார்கள். வீடு மாறி இருப்பவன் அவனே வந்து கிளைம் பண்ணுவான், எங்கள் வாக்கை இந்த முகவரியில் கொடுங்கன்னு கேட்பான். இந்த முகவரியில் இருக்குது, இந்த முகவரிக்கு கொடுங்கன்னு. இது எல்லாம் வழக்கமான ரெகுலராக செய்யக்கூடிய விஷயம். அதை தான் தோழர் எஸ்எஸ்ஆர் என்கிறார். ஆனால் இப்பொழுது எஸ்ஐஆர் என புதிதாக அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் உங்களுடைய வாக்குகளுக்கு நீங்கள் தான் ஜவாப்தாரி, பொறுப்பாளர். அந்த வாக்குகளை நீங்கள் தான் கொண்டாந்து அந்த படிவத்தை கொடுத்து சரி பண்ணணும். அந்த படிவம் வரலைனாலும் உங்களுக்கு வாக்கு இல்லை, படிவத்தில் அவன் கேட்குற விவரங்களை நீங்கள் கொடுக்கலைனாலும் வாக்கு இல்லை. இது ம தமிழ்நாடு போன்ற இடங்களில் கீழே பூத் வரை பூத் ஏஜென்சி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்புகள் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு பெரிய பிரச்சனை இல்லை என்றால் கூட இணையம் மூலமாக புதிய வாக்காளர்களை எத்தனை லட்சம் பேர் இவர்கள் சேர்க்கப் போகிறார்கள்? பீகாரில் போய் நின்று கொண்டு தமிழ்நாட்டில் பீகாரிகளை தொந்தரவு பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு Modi சொன்னதனுடைய நோக்கம் என்ன? எவ்வளவு பீகாரிகளை தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்க போகிறாங்க? இது மாதிரி நிறைய சந்தேகங்களை, குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டங்களையும் கூட்டி இதற்கு எதிராக செய்யணும்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், எஸ்ஐஆர் வேலை மிக திருப்திகரமாக போய் கொண்டிருக்கிறது என ஒரு தருதலை பேட்டி கொடுத்துருக்குன்னு வச்சுங்களேன். இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். எடுக்கிற ஸ்டாண்டுக்கு கராராக இருக்கணும். எஸ்ஐஆர் திரும்ப பெறணும், நிறுத்தப்படணும். இன்னைக்கு அநேகமாக எட்டாவது நாள், எட்டு ஒன்பதாவது நாள், இதற்குள்ளே ஏற்பட்டிருக்கிற பல குளறுபடிகள் நிறைய வந்திருக்கு. இந்த குளறுபடிகளில் பக்கத்து வீட்டில் ஆள் இல்லைன்னா கொடுக்காம போகிறான். எங்கே இருக்குது படிவம்னா தெரு ஓரத்தில் இருக்கிற அயன் வண்டியில் கொடுத்து வச்சுருக்கேன்றான். எதுவும் முறையாக, ஏன்னா பூராமே விநியோகிக்கிறவங்க யாருன்னா அங்கன்வாடி பணியாளர்கள், கீழ்மட்ட நிலையில் இருக்கிற பணியாளர்கள் தான். அவங்கள்ட்ட நீங்கள் அந்த படிவத்தை கொடுத்து கேள்வி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா போஸ்ட்மேன் மாதிரி கொடுக்கறது தான் அவங்க வேலை. இது சம்பந்தமான எந்த விவரங்களும் கிடையாது. இவ்வளவு அவசர அவசரமாக ஒரு மாதத்திற்குள்ள நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலுக்குள்ள இதை நீங்கள் பூர்த்தி பண்ணி ஆன்லைனில் ஏற்றி தமிழ்நாட்டின் வாக்காளர் பட்டியலை முடிக்கிறது என்கிற இந்த வேலை இருக்கிறது அல்லவா, இது ஏன் என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. என்ன அவசரம்? ஒரு மாதம், நாலு வருஷம் சும்மா இருந்தீங்க. நாலு வருஷத்தில் ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்து கூட நீங்கள் எஸ்ஐஆர் செஞ்சுருக்கலாம். எஸ்ஐஆர் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சுட்டு மே மாதம் தேர்தலை சந்திக்க இருக்கிற தமிழ்நாட்டில் இது போன்ற நடவடிக்கைகள் என்பது Modi அரசினுடைய பிடியில தேர்தல் ஆணையம் இருக்கு. இடி பிடிக்கு போச்சு, நீதிமன்றம் பிடிக்கு போச்சு, என்ஐஏ பிடிக்கு போச்சு. இப்போ தேர்தல் ஆணையமும் Modi அரசினுடைய பிடியில் இருக்கிறது. இதை வன்மையாக இதில் பங்கெடுக்கிற கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு அமைப்புகள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறது. இது சார்பாக தெருமுனை கூட்டங்கள் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தியது.
நாளை மறுநாள் மீனாட்சிபுரத்தில் தமிழ் தேச குடியரசு இயக்கம் நடத்துகிறாங்க. உசிலம்பட்டியில் பதினேழுல தமிழ் தேச மக்கள் முன்னணி நடத்துகிறாங்க. இன்னும் ஒவ்வொரு அமைப்பாக நாங்கள் தொடர்ச்சியாக இதற்கு எதிரான செய்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு போவோம். அதே நேரம் கண்காணிப்பாக என்ன செய்து தேர்தல் ஆணையம் கீழ்மட்டத்தில் என்ன போயிட்டுருக்கு, மக்கள் மத்தியில் என்ன எதிரொலி என்பதையும் நாங்கள் கண்காணிப்போம் என்பதை வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டு இயக்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
குறிப்பா உச்சநீதிமன்றம் வந்து இதுக்கு தடை இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்கல்ல, அது வந்து என்ன சொல்றீங்க?
அதான் சொல்றேன், ஏற்கனவே நீதிமன்றமும் அவங்க பிள்ளைன்னு சொல்லிட்டேன்.
சரி, இதுதான் உச்சநீதிமன்றம்.
அரசு செய்கிற வேலைன்றுவாங்க, கேட்டால் அரசு செய்கிற வேலை. இது அயோக்கியத்தனமான அவசரமான வேலை என்பது தெரிந்தும் கூட உச்சநீதிமன்றம் இதை தடை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இவங்க இது வந்து நீங்கள் வெறுமனே தேர்தல் ஆணையம் தேர்தலாக மட்டும் சுருக்கி பார்க்காம ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து பாரதிய ஜனதா அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன தீர்ப்புகளை அயோத்தியில் கொண்டு வந்துச்சு, என்ன விவகாரங்களை அது கடைபிடிக்குது, அதனுடைய பிடி எல்லா இடங்களிலும் இறுகி கொண்டிருக்கிறது. இது தேர்தல் வாக்குரிமை பாதுகாப்பாக மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா அரசினுடைய இந்த நாட்டின் மீதான ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம், தேர்தல் உரிமை என்பதையே பறிப்பது. ஏன்னா தேர்தல் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆர்எஸ்எஸ் தொடக்க காலத்திலேயே இந்த தேர்தல் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னவங்க. அதனால் அவங்க அவங்க கோட்பாடையும் கொள்கையையும் இன்றைக்கு வரை அமலாக்கி கொண்டு வருகிறார்கள் என்பதை நாம் கூட்டாக புரிந்து கொள்ளணும், மொத்தமாக புரிந்து கொள்ளணும். வெறும் தேர்தல் ஆணையம் தேர்தலாக புரிந்து கொண்டோமே ஆனால் நாம் தவறு செய்கிறோம்னு அர்த்தம். அவர்களுடைய முழு நூறாண்டு கால கனவை கொஞ்சம் கொஞ்சமாக அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக அதனுடைய வடிவமாக இன்றைக்கு வந்து நிற்கிற தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக நாம் களம் காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
நிறுவன தலைவர் வழக்குரைஞர் Pasumpon Pandian அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
வாக்குரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய அருமை தோழர் குமரன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றக்கூடிய அருமை தோழியர் ஆரோக்கிய மேரி அவர்களே, இங்கே திரளாக திரண்டிருக்கக்கூடிய பல்வேறு முற்போக்கு ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அனைத்து ஜனநாயக சக்திகளும் தங்களுடைய கண்டன பதிவை பதிவு செய்ய இருக்கின்ற காரணத்தால் சுருக்கமாக நான் உரை நிகழ்த்த விரும்புகின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய தோழர் கூறியது போல இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு. அஞ்சு கோடி பேருக்கு நாங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆறே முக்கால் கோடி வாக்காளர்கள், நம்மளாம் இப்ப வாக்காளரா இல்ல, எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. முத யாருமே தமிழ்நாட்டுல ஆறே முக்கால் கோடி வாக்காளர்கள் இல்ல. ஒரே நாள்ல டெலீட் பண்ணிட்டான். ஒரே நாள்ல ரெண்டாயிரம் ரூபாய் செல்லாதுன்னுவான், ஒரே நாள்ல ஐநூறு ஓட்டு செல்லாதுன்னுவான். அதே மாதிரி நம்மளை பூரா ஒரே நாள்ல வாக்காளர் இல்லைன்னு சொல்லிட்டான். இந்த சிறப்பு சீர்திருத்தம் தேவையா? தேவை. ஆனா தமிழகத்தை பொறுத்தளவில் சட்டமன்ற தேர்தல் மூன்று நான்கு மாதக்குள்ள வர இருக்கு. அவகாசம் வேணும். இவ்வளவு அவசரம் அவசியம் எதற்கு? இதான் கேள்வி, நம்முடைய கேள்வி. நீ பீகார்ல இதே அவசரம் அவசியம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்ட. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டவங்க யார் அப்படின்னு பட்டியல் எடுத்தா நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடியினர், பட்டியல் சாதி வகுப்பினர், வேற யாரை நீக்கிருக்க? அது மாதிரி தமிழ்நாட்டுல ஒன்றிய பாஜக அரசு எல்லா தில்லாலடி வேலையும் பார்க்கிறான். சாதியை தூண்டி விட்டு பார்க்கிறான், மதத்தை தூண்டி விட்டு பார்க்கிறான், கட்சிகளை உடைச்சு பார்க்கிறேன், பிரிஞ்ச கட்சியில ஒண்ணு சேர்த்து பார்க்கிறேன். எது பார்த்தாலும் இங்கே ஆர் எஸ் எஸ் உடைய வேலை எடுபடல. நூறாண்டு காலம் தமிழ்நாட்டுல தோத்துருக்கான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தோப்பா, அது வேற. ஆனா இங்க மிகப்பெரிய வாக்கு சக்திகளாக இஸ்லாமியர் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர் இருக்கிறாங்க, பட்டியல் வகுப்பினர் இருக்கிறாங்க. இவங்களை திட்டமிட்டு வாக்காளர்ல இருந்து எடுக்கணும். இவங்களை மட்டும் இல்ல, நீங்க சாதாரணமா படிச்சவன இப்ப ஒரு வழக்கறிஞர், நாங்க ஐயாயிரம் பேர் மதுரை பார்ல இருக்கிறோம், இந்த ஃபார்மை கொடுத்து ஃபுல்லா பண்ண சொல்லுங்க, யாருக்கும் முடியாது. நம்முடைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மூணு மணி நேரம் அவகாசம் கொடுப்பான். அவர் ஃபார்ம் அவரா ஃபுல்லா பண்ணுவாரான்னு பாருங்க, முடியாது. ஏன் பிரதமர் மோடிக்கு சேலஞ்ச் பண்ணுவான், இந்த ஃபார்ம் அவர் கையில கொடுப்பா, அமித்ஷா கையில கொடுப்பா, நீ ஒழுங்கா நான் ஃபுல்லா பண்ணிட்டு வா வெளியே வான்னு சொல்லு, பிஎட் கொடுக்காம. ஏங்க அவ்வளவு பெரிய கஷ்டங்க. நான் எம்ஏபிஎல் மூணு பட்டம் வாங்கியிருக்கேன். இந்த ஃபார்மை பார்த்தா கிறுக்கு வருது, தலை சுத்துது. தலையே சுத்தாது எனக்கு, எந்த எந்த சோதனையும் தலை சுத்துது இந்த பாரத்தை பார்த்தாலே. ஏன்னா இவன் கேட்டுக்கிற கேள்விதான் பார்த்தா முதல் ஒரு ஐட்டம் சொல்றான், சரியா சுய விவரத்தை கேட்கிறான், கொடுத்துடலாம். அப்புறம் ஒண்ணு சொல்றான், ரெண்டாயிரத்தி அஞ்சுல உன் வீட்டு பக்கத்துல நீ ஒரு ஆளை சொல்லு, ஒரு ரத்த உறவாண்ட. ரத்த உறவுன்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, அத்தையா, யாரா? அதுக்கு வழக்கம் இல்லை. சரி, அதுக்கு அடுத்து இன்னொரு களம் கொடுக்குறான், அவங்களோட முழு விவரம் வேணும். இதான் எங்க போறது? நம்மளால வங்கியில போய் இந்த பாருங்க, கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பாங்க. சாதாரணமா முதியோர் பென்ஷனு எழுத முடியாது, வெளியே எழுதி கொடுக்குற ஆள் உட்கார்ந்துருக்கு. விதவை பென்ஷன் எழுத முடியல.
ஆனா இவ்வளவு பெரிய சிரமத்தை சாதாரண படிப்பறிவு படிச்சவனாலே முடியாது, ஐஏஎஸ் கலெக்டர்னாலே முடியாது. இவன் போட்டிருக்கான பிஎல்ஓ பிஎல்ஓ வந்து நேரடியா வீட்டு வீட்டுக்கு வர்றாங்களா? இல்ல. நம்ம சத்துணவு கூடத்துல பாக்குற ஆயா வருது, அதுக்கு என்ன தெரியும்? அதுக்கு அட்டன்ஸே ஒழுங்கா எழுத தெரியாது பாவங்க. அதுல போய் நீ இவ்வளவு பெரிய வேலையை கொடுத்து நீ வாக்காளருக்கு உதவி செய்யணும், அவன் என்ன உதவி செய்வான்? கேலி கூத்தும் பண்றான். அஞ்சு கோடி பேரை கொடுத்துட்டு இருக்கா. எனக்கு எங்களுடைய சர்வே நாங்க எடுத்து பார்த்ததுல இருபது சதவீத வாக்காளர்கள் கூட இன்னும் ஃபார்ம் போய் சேரல. பிஎல்ஓக்கள் யாருமே வீடு வீடா போறது இல்ல. திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, நம்ம மாதிரி முற்போக்கு இயக்கங்கள் தான் இந்த பிஎல்ஓ நம்மளா கண்டுபிடிக்கிறோம். போய் எங்கடா உட்கார்ந்துருக்கேன்னு பாக்குறோம், பார்த்து நம்ம ஃபார்ம் வாங்கிட்டு இருக்குமே தவிர எங்க நான் சொல்றதை மிகைப்படுத்தி சொல்லல, நடக்குதா? அதுக்குள்ள டிசம்பர் நாலுக்குள்ள எப்படி நாங்க இந்த பாரத்தை புள்ளை பண்ணி கொடுத்து ஓட்ட வாக்காளர் ஆகுறது? அப்ப என்ன நினைக்கிற? ஒரு மிகப்பெரிய அழிவு சக்தியை தமிழ்நாட்டுல கொண்டு வர்றதுக்கு, வாக்காளர் வந்து எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்னே கோடி பேர் ஒன்றரை கோடி பேரை நீக்கிடுவான். இதே நிலைமை நீடிச்சா ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துல மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தலன்னா, சத்தியாகிரக போராட்டம், ஒத்துழையாமை போராட்டம் அந்த காலத்துல நடந்தது மாதிரி நம்ம நடத்தலன்னா, இங்க வந்து அனைவரும் வாக்காளர் இல்லாட்டி எனக்கு என்ன, நான் யாருக்கு ஓட்டு போட போறேன்? ராம ஆண்டன்னா ராவண ஆண்டன்னு சில பேர் பேசுறான். நான் மிசா ஓட்டுல வந்துட்டு போறேன், அப்புறம் தான் வரப்போறேன், உனக்கு பெரிய ஆப்பு வைக்க போறேன். இப்ப ஆப் ஆப்புன்னு சொல்றான்ல, இந்த ஆப்பை ஏத்துங்க இந்த ஆப்பை ஏத்துங்கன்றான்ல, நீங்க அந்த ஆப்புல ஏத்தாடினா உங்களுக்கு பெரிய ஆப்பு தேர்தல் ஆணையமும் ஒன்றிய பாஜக அரசு வைக்க போறேன். வாக்காளர் இல்லைன்னா உனக்கு ரேஷன் கார்டு கிடையாது, உனக்கு வங்கியில நீ சேர முடியாது, நீ மனிதனா நடமாட முடியாது, அகதி, வீடு கட்ட முடியாது, கரண்ட் பில்லு வாங்க முடியாது, நீ மனிதனாவே நடமாட முடியாது. மூணு நேரம் சாப்பாடு போடுவேன், சாப்பிட்டுக்கிற அகதி மாதிரி இருக்கியான்னு கேட்பான். இதைத்தான் ஒன்றிய அரசு செய்ய போறான். அகதிகளாக சொந்த நாட்டு மக்களை ஆக்குவதற்கான முயற்சி தான் இந்த தேர்தல் சிறப்பு சீர்திருத்தம். இது என்ன அவசர அவசியம்? சட்டமன்றத்தில் முடியட்டா கால அவகாசம் கூட ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல முடிச்சா மூணு வருஷம் அவகாசம். அப்ப அது மாதிரி கால அவகாசம் கேட்கிறோம். நாங்க சந்திக்கிறோம், சிறப்பு சீர்திருத்தம் சந்திக்கிறோம். நீ என்ன மூணு மாசத்துக்குள்ள அவசரப்படுத்துற அவசியப்படுத்துற காரணம் என்ன? இன்றைக்கு எல்லா ஜனநாயக முற்போக்கு சக்தியிலும் ஓரணியில் நிக்கிறோம். விழிப்புணர்வு மக்கள் ஓரணியில் உண்டு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றோம். நாட்டு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சி நேற்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாடு முழுவதும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சு எல்லாம் அவங்க கூட்டணி கட்சி ஆர்ப்பாட்டம் நாடு முழுவதும் நடத்திருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் போறான். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களும் மக்களோட மக்களா வாழ்றாங்க, அவங்களுக்கு தெரியணும். உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதிக்கே சொல்றேன், இந்த ஃபார்ம் நீங்களே ஃபுல்லப் பண்ண முடியாது.
அவ்வளவு கேடுகட்ட ஒரு நிலைமையை உருவாக்கிறார்கள். ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரண்டு போராடுவோம், வெற்றி பெறுவோம். வணக்கம்.